வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே ஃபிஃப்டி சிக்ஸ். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் வந்து பூண்டு கஞ்சி தாங்க செஞ்சு சாப்பிட்டேன். உண்மையிலே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. இந்த பூண்டு கஞ்சி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. பச்சரிசியை வந்து நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு பச்சரிசி ஒரு டம்ளருக்கு ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. அது கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது உடம்புல இருக்க சூடெல்லாம் நல்லா தணிக்குங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் எதமான சூடில் சாப்பிட்றப்ப வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துவையல் தாங்க எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி, அதோட முட்டை வந்து அதிலே நான் போட்டுட்டேங்க. ரெண்டு முட்டை வந்து அதிலே போட்டேன். ஸோ ரெண்டு சப்பாத்தி வந்து முட்டை சப்பாத்தி மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. நேற்று வச்சு கிரேவி கொஞ்சமாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு கேரட், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் வச்சு சாப்பிட்டேங்க. காலையில் வச்சு கொஞ்சம் நான் பீட்ரூட் பொரியல் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்து சாப்பிட்டேங்க. இதுதான் எனக்கு மத்தியானம் மெனு. சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு வாழைப்பழத்தோட முடிச்சுட்டேங்க. இன்றைக்கி நான் சாப்பிட்ட மெனு இவ்வளோ தான். நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேர் எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் சந்தோஷத்தையும் கொடுங்க. ஸோ முடிஞ்ச சின்ன லைக் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.